திமுக எம்பிகளுடன் முதல்வர் ஸ்டாலின் நடத்திய Meeting ஆளுநருக்கு எதிராக அதிரடி தீர்மானம். திமுக எம்பிக்கள் ஆலோசனைக் கூட்டம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. மாநில அரசின் கோப்புகள் மசோதாக்கள் ஆளுநர் கையெழுத்திட கால நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று திமுக எம்பிக்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் தலைமையில் திமுக எம்பிக்கள் கூட்டம் இன்று நடைபெற்றது. முன்னதாக திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் வெளியிட்டிருந்த அறிக்கையில் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் திமுக மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்கள் கூட்டம் 29/1/2025 புதன்கிழமை காலை 11 மணிக்கு சென்னை அண்ணா அறிவாலயம் முரசொலி மாறன் வளாகத்தில் உள்ள கூட்ட அரங்கில் நடைபெறும் என்றும், மேலும் அப்போது திமுக மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்கள் அனைவரும் தவறாது கலந்து கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கிறேன் என்றும், பொருள் மத்திய அரசினுடைய 2025-26 ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கை என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் தலைமையில் சென்னையில் இன்று திமுக எம்பிக்கள் கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் திமுக மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்கள் பங்கேற்றனர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் 2025-26 நிதி ஆண்டுக்கான மத்திய அரசின் பட்ஜெட் தொடர்பான ஆலோசனை நடைபெற்று வருகிறது. பட்ஜெட் கூட்டத்தொடரில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது குறித்து பல்வேறு ஆலோசனைகளை எம்பிக்களுக்கு வழங்கி வருகிறார் மு.க. ஸ்டாலின். தமிழக நிதி விவகாரம் பற்றி விவாதங்களை எழுப்புவது குறித்தும் ஆலோசனை நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் பாஜக தலைமையிலான மத்திய அரசு மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்த பிறகு தற்பொழுது முழு பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுகிறது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தனது 8வது பட்ஜெட்டை தாக்கல் செய்ய உள்ளார். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் ஜனவரி 31ஆம் தேதி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரையுடன் தொடங்குகிறது. பிப்ரவரி 1, 2025-26 மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்ய உள்ளார். மத்திய பட்ஜெட் கூட்டத்தொடர் 2 கட்டங்களாக நடைபெற உள்ளது. முதல் கட்டமாக ஜனவரி 31 முதல் பிப்ரவரி 13 வரையும், இரண்டாம் கட்டமாக மார்ச் 2ஆம் வாரம் முதல் ஏப்ரல் முதல் வாரம் வரையும் நடைபெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடந்த திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் 6 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. ஆளுநர் பதவி நீக்கப்படும் வரை நடத்தை விதிகளை உருவாக்க வேண்டும் என திமுக எம்பிக்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் மாநில அரசின் கோப்புகள் மசோதாக்களில் ஆளுநர் கையெழுத்திட கால நிர்ணயம் செய்ய வேண்டும் என்றும் திமுக எம்பிக்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் UGCயின் வரைவு விதிகளை திரும்ப பெற நாடாளுமன்றத்தில் வலியுறுத்தப்படும். இரும்பு 5870 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ் நிலத்தில் அறிமுகமாகியுள்ளது என்பதை ஒன்றிய அரசும் பிரதமரும் முன்னெடுக்க வேண்டும். ஒன்றிய அரசின் பட்ஜெட்டில் Tamilnadu க்கு புதிய ரயில் திட்டங்களை அறிவிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.